Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்பமான 10 நாட்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைப்புகளிலே வானவர்களை, இறை தூதர்களை தரஜாக்களால் உயர்த்தி இருக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணியை கொடுத்து அதே நேரத்தில் சில பேர்களுடைய பணிகள் சிறப்புக்குரியதாக மற்றவர்களை விட சிறந்ததாக ஆக்கியிருக்கின்றார். அந்த வகையில் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், இன்ன இத்தத்த ஷஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஸர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய பதிவு புத்தகத்தில் லவ்ஹுல் மஹ்ஃபூலில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்த மாதங்களின் எண்ணிக்கை 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானது. அந்த புனிதமான மாதங்களிலே ஒன்றுதான் துல்ஹஜ் மாதம். இந்த மாதத்தில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்ப 10 நாட்களை வருடத்தின் எல்லா நாட்களையும் விட சிறப்பித்திருக்கின்றன. இந்த 10 நாட்கள் போல வருடத்தின் 300க்கும் மேலான நாட்களிலே எந்த நாட்களும் அத்தகைய சிறப்புக்குரியதல்ல. எந்த அளவுக்கு சிறப்புக்குரியது என்று சொன்னால், ஒருவர் ஜிஹாது செய்ய போகிறாரே, சத்தியத்தை நிலைநாட்ட அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அறப்போர் புரிய செல்பவரை விட இந்த மாதத்திலே செய்யக்கூடிய நல்லறங்கள் சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 10 தினங்களையும் நாம் மிகவும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். துல்ஹஜ் 10 நாட்களில் செய்யும் எந்த நல்லறமும் மற்ற நாட்களில் செய்யும் எந்த நல்லறத்தையும் விட சிறந்ததல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய நல்லறங்கள் மற்ற நாட்களிலே செய்யக்கூடிய நல்லறங்களை விட சிறந்ததல்ல. அப்படியானால் இந்த 10 நாட்களின் நல்லறங்கள் சிறந்தது என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் எப்படி விளங்கி வைத்திருந்தார்கள் என்றால், மிகச்சிறந்த அமல் ஜிஹாது செய்வது, அறப்போர் புரிவது.
இவர்கள் இந்த 10 நாளிலே செய்யக்கூடிய நல்லறங்களை பற்றி சொல்லுகிறார்களே, அப்படியானால் ஜிஹாதை விட இந்த நல்லறத்திற்கு நன்மை கூடவா என்று தோழர்கள் கேட்டனர். தன் உயிரையும் பொருளையும் பணயம் வைத்து அல்லாஹுடைய பாதையிலே புறப்பட்டு அறப்போர் புரிந்து உயிரையும் பொருளையும் இழந்தவருக்கு இந்த 10 நாட்களுடைய அமல் அதைவிட சிறந்ததல்ல. ஆனால் போருக்கு சென்று விட்டு வெற்றியோடு வருகிறாரே, அவரை விடவும் இந்த 10 நாட்களிலே நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உயிரையும் பொருளையும் இழந்து ஒருவர் ஷஹீதாகிறார், உயிர் தியாகி ஆகிறார் என்றால் அதற்கு ஈடு இல்லை. மற்றபடி போருக்கு போய்விட்டு அவர் திரும்பி வந்து விட்டார் என்றால் அந்த போருக்கு சென்றவரை விட இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய நல்லறங்கள் அவ்வளவு மகத்தானது, அவ்வளவு விருப்பமானது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹ் மஹப்பத்து வைத்து ஏற்கிறார். அல்லாஹுடைய மஹப்பத்துக்குரியதாக, பிரியத்துக்குரியதாக அந்த அமல்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது சிறந்ததாக இருக்கிறது, தூய்மையானதாக இருக்கிறது. ஆகவே நாம் இந்த மாதத்தை எந்த அளவுக்கு நம்மால் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டும். இறுதி பத்திலே உள்ள நோன்பு மாதத்திலே இறுதி பத்திலே உள்ள அந்த இரவுக்கு இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 இரவுகள் சமமாகாது. ஏனென்றால் அதிலே லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு என்று அல்லாஹ் அதை சொல்லிவிட்டார். ஆனால் பகல் என்று பார்க்கும்போது இந்த துல்ஹஜ் மாதத்திலே உள்ள சிறப்புகள், இந்த துல்ஹஜ் மாதத்திலே உள்ள தரஜாக்கள் நோன்பிலே கூட இறுதிப்பத்தின் பகலிலே கூட கிடையாது. இங்கே ஐயாமு தஅவீர் என்று சொல்லக்கூடிய 8ஆம் நாள் ஹஜ்ஜிக்கான கிரிகைகளை ஆரம்பிக்கக்கூடிய தவாபு செய்து அந்த ஹஜ்ஜை தொடங்கக்கூடிய நாள் 8ஆம் நாள், அது நமக்கு இருக்கிறது. அதல்லாமல் அரஃபாவுடைய நோன்பு இந்த 10 நாட்களுக்குள்ளே இருக்கிறது. அதல்லாமல் யௌமுன் நஹர் ஹஜ்ஜு பெருநாள் அது நமக்கு இருக்கிறது. மேலும் உல்ஹியா கொடுக்கக்கூடிய லையனால் அல்லாஹ லஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கிய நாலுஹு தக்வா மின்கும், நீங்கள் அறுத்து பலியிடும் பலிப்பிராணியின் இறைச்சியோ இரத்தமோ ஒருபோதும் அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. உங்களுடைய தக்வா இறையச்சம் தான் அவனை சென்றடைகிறது என்று சொல்லக்கூடிய அந்த உலகியாவுடைய நாட்களும் இதிலே தான் வருகிறது. ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த நாளிலே தான் யௌமுல் அரஃபாவிலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறை தூதரும் இறுதி தூதருமான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தினான், முழுமைப்படுத்தினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை ஏராளமான நபிமார்களுக்கு, எண்ணற்ற நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன். என்னுடைய நிஅமத்துகளை உங்கள் மீது பொழிந்து விட்டேன். என்னுடைய அருட்கொடைகள் அனைத்தையும் உங்கள் மீது பொழிந்து விட்டேன். இஸ்லாம் தான், இஸ்லாத்தை நான் ஏற்புடையதாக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவு செய்த அந்த யௌமுல் அரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த தினமும் இந்த 10 நாட்களிலே இருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அரஃபா தினத்திலே நோன்பு வைக்கக்கூடியவர்களுடைய கடந்த கால வருகின்ற 2 வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த மாதம் முழுவதுமே, அதிலும் இந்த 10 நாட்கள், குறிப்பாக 10 நாட்கள், ஐயாம மஅலூமாத், குறிப்பிட்ட சில நாட்கள் மிக விரைவாக நம்மை கடந்துவிடும். அப்படி கடக்கின்ற அந்த நாட்களிலே நாம் நல்ல முறையிலே அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் உகப்பான காரியங்களை செய்ய வேண்டும். மையத்து தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும். அடக்கம் செய்யும் வரை செல்ல வேண்டும். தொழுகையில் மட்டும் கலந்து கொண்டால் ஒரு கீராத் உஹது மலை அளவு நன்மை. அடக்கம் செய்யும் வரையிலும் இருந்து வந்தால் 2 கீராத், 2 உஹது மலை அளவுள்ள நன்மை. அது இந்த காலகட்டத்திலே இந்த 10 நாட்களிலே நமக்கு கிடைக்கும் என்றால் அது எங்கோ கொண்டு போய் நம்மை விட்டுவிடும். அண்டை அயலார்களிடம் நட்பு பாராட்டுவது, நேசம் பாசமாக இருப்பது, உறவினர்களை அரவணைத்து வாழ்வது, உறவினர்களுடைய வீடுகளுக்கு செல்வது, ஏழைகளுக்கு உணவளிப்பது, இப்படி என்னென்ன நல்ல காரியம் தெரிந்தவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்வது, இப்படி என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நாம் செய்வதற்கு இந்த நாள் மிக ஏற்ற நாளாக இருக்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான், வல் ஃபஜ்ரி வலயாலின் ஆசர்.
ஃபஜ்ருடைய அந்த நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் கூறக்கூடிய அந்த 10 நாட்கள் துல்ஹஜ் மாதத்துடைய நாட்கள் தான். ஆகவே நாம் இந்த நாளை நல்ல முறையிலே கண்ணியப்படுத்த வேண்டும். தொடர்ந்து நோன்பு வைக்கலாம். பெருநாள் வரையில 9 நோன்புகளை வைக்கலாம். அதல்லாமல் தான தர்மங்களை செய்யலாம். நேற்று நீங்கள் செய்திருக்கின்ற அந்த பொருளானவைகளுக்கும் இன்றிலிருந்து அல்லது நாளையிலிருந்து நீங்கள் செய்ய இருக்கின்ற அந்த பொருளானவைகளிலும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்கிறது. நீங்கள் பொருளான தொழுகையை துல்காயிதா மாதத்தின் இறுதியிலே தொழுவதற்கும் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப 10 நாட்களிலே தொழுவதற்கும் நிரம்ப வித்தியாசங்கள் இருக்கிறது. அதே போலத்தான் சுன்னத்தான நபிலான தொழுகைகளை நீங்கள் அதிகரிப்பதன் மூலமாக நீங்கள் அதற்கு முன்னால் என்றால் 365 நாட்கள் என்றால் 360 நாட்கள் என்றால் அதிலே நீங்கள் இந்த 10 கழித்து வேறு நாட்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த 10 நாட்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதிகமாக திக்ர் செய்வது, தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ், தஹ்மீத், அல்ஹம்துலில்லாஹ், தக்பீர், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் இடங்களில் எல்லாம் மிகச் சிறந்தது எனக்கு இந்த தஸ்பீஹ், தஹ்மீது, தக்பீர், அதே நேரம் தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது தஹ்லீலாகும். அதிகமாக நாம் திக்ரை மேற்கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம், நபித்தோழர்கள் எல்லாம் இந்த ஹஜ்ஜியுடைய ஆரம்ப 10 நாட்களிலே கடை வீதிகளிலே அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கூறி செல்வார்கள். அவர்களுடைய சத்தத்தை, அந்த தக்பீரை கேட்ட மக்களும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவார்கள். வலித்துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய, அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாட்களிலே இந்த 10 நாட்கள் முதன்மை வகிக்கிறது, முன்னிலையில் இருக்கிறது. ஆகவே இந்த 10 நாட்களை நீங்கள் தவறவிட்டு விடக்கூடாது. இந்த 10 நாட்களிலே நீங்கள் செய்வது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் மஹப்பத்தானது, விருப்பமானது. ஆகவே இந்த 10 நாட்களிலே என்ன என்ன நமக்கு கிடைக்குமோ, குர்ஆனை ஓதுங்கள், அதை பொருளறிந்து படியுங்கள். இன்னும் என்னென்ன நமக்கு நல்லறங்கள் செய்ய முடியுமோ சதக்காக்களை அதிகமாக செய்யுங்கள்.
நோய்வாய்ப்பட்டவரை நீங்கள் நோய் விசாரியுங்கள். இப்படி மனித நேயமாக அல்லாஹுக்கு விருப்பமான காரியங்களை செய்வது அல்லாஹ்விடத்தில் நமக்கு தரஜாவை இன்னும் இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. வெகு விரைவில் நம்மை விட்டும் கடந்து போய்விடும் இந்த 10 நாட்கள். ஆகவே இதை நாம் விட்டுவிடாமல் இதிலே பரலான தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவக்கூடியவர்களாக, இதிலே சுன்னத்தான தொழுகைகளை பேணக்கூடியவர்களாக, இதிலே நபிலான தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக, நம்முடைய பாவங்களுக்காக நாம் இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக, தௌபா செய்யக்கூடியவர்களாக, தக்வாவோடு அல்லாஹுடைய பயத்தோடு இந்த 10 நாட்களை நாம் நல்ல முறையில பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த 10 நாட்களிலே நீங்கள் கைபேசிகளை, தேவையில்லாத சோசியல் மீடியாக்கள் போன்றவற்றிலிருந்து வரக்கூடிய சில அரசியல் செய்திகளாக இருக்கலாம், காமெடிகளாக இருக்கலாம், அல்லது ஆடல் பாடல்களாக இருக்கலாம், அல்லது சீரழிவுக்குரிய சீரியல்களாக இருக்கலாம், சினிமாக்களாக இருக்கலாம். இவைகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு அல்லாஹுடைய இபாதத்தோடு அல்லாஹுடைய திக்ரோடு நாம் இருக்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ذ்குருல்லாஹ திக்ரன் கஸீரா. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வ அஸீலா. காலையிலும் மாலையிலும் உங்களுடைய ரப்பை நீங்கள் போற்றி புகழுங்கள், துதி செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அதற்குரிய ஏற்ற தினங்கள் இந்த 10 தினங்கள். ஆகவே இந்த 10 தினங்களிலே நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த வாய்ப்பை நல்ல முறையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே, இந்த புனித மாதத்திலே ஹஜ்ஜை வைத்திருக்கின்றான். ஐம்பெரும் கடமைகளில் இறுதி கடமையாக உள்ள இந்த ஹஜ்ஜை ஹாஜிகள் நிறைவேற்றக்கூடிய அதே நேரத்திலே அந்த அரஃபா நோன்பை எடுத்து வைப்பதன் மூலமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு சொர்க்கத்தை தவிர வேறில்லை. அவர்கள் சொர்க்கவாதிகள். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செய்தவர் அன்று பிறந்த பாலகரை போல அப்பழுக்கற்றவராக, பாவம் நீங்கியவராக அவர் வருகிறார். பச்சை குழந்தை, பிறந்த குழந்தைகளை ஏதாவது பாவம் இருக்குமா? அது போன்ற அன்று பிறந்த பாலகர் போல அவர் திரும்புகிறார். அதே நேரத்திலே ஹஜ்ஜிக்கு வாய்ப்பில்லாத நமக்கு இந்த நோன்பின் மூலமாக கடந்த வருட வருகின்ற வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த 10 நாட்களையும் இபாதத்துடைய நாட்களாக நாம் கழித்தால் நிச்சயமாக நமக்கு அல்லாஹுடைய அருளும் மன்னிப்பும் அவன் வழங்கக்கூடிய சொர்க்கமும் கிடைக்கும். இந்த 10 நாட்களுக்காக முஃபஸ்ஸிர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஃபுஹாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சஹாபாக்கள், தாபீன்கள், தபௌ தாபீன்கள் எல்லாம் மிக முயற்சி எடுத்து இந்த 10 நாட்களையும் அமல்களால், தங்களுடைய இபாதத்துகளால் அவர்கள் ஹயாத்தாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே என்ன ஒரு இதாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலின் சிந்தனை நேரங்களை வீணாக்குவது, இந்த அமலுக்கு, அதாவது அமலையும் செய்து கொண்டு வீணானவற்றிலும் நாம் இருந்தால் நிச்சயமாக வீணானவற்றில் சாதாரண காலங்களில் வீணானவற்றில் மூழ்கியதை விட இந்த மகத்துவமிக்க, கண்ணியமிக்க, புனிதமிக்க இந்த நாட்கள், அல்லாஹுக்கு உகப்பான காரியங்களை செய்ய வேண்டிய இந்த நாட்களில வீணானவற்றில் நம்முடைய அந்த நாளை கழித்தால் அது விரைவாக சென்றுவிடும். ஆனால் வீணானவற்றில் மூழ்கி இருப்பவர்களுக்கு என்ன தண்டனை? சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திலே சுகபோகமாக இருப்பார்கள். ஜன்னாத்தின் யதசாஅலூன் அனில் முஜ்ரிமூன், இருப்பினும் குற்றவாளிகளை குறித்து விசாரித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய விசாரணை சொர்க்கவாசிகள் அந்த சக்கர் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நரகத்திற்கு நீங்கள் வர காரணம் என்ன என்று கேட்கும்போது, காலு லம் நகு மினல் முஸல்லி, நாங்கள் தொழுபவர்களாக இருக்கவில்லை. வலம் நகூ நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இருக்கவில்லை. வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். சக்கர் நரகம் கடுமையான நரகம். சொர்க்கத்திலே எவ்வளவு உயர்வான தரஜாவை உடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கிறதோ அதே போல நரகத்திலே மிக மோசமான வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய நரகம்தான் சக்கர் நரகம். வகுன்னா நஹூது மஅல் ஹாயிதீன், டைம் பாஸ், பொழுதுபோக்கு. இதை விடக்கூடாது. இந்த நாட்கள் விரைவிலே நம்மை கடந்து செல்லக்கூடியதாக இருந்தாலும் இதை பயனுள்ளதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வீணிலே கழித்து விடக்கூடாது. வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்கள் மூழ்கி கிடந்தோம் என்று வாக்குமூலம் கொடுப்பார்கள். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் மறுமையை, மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையை பொய்யாக்கி கொண்டிருந்தோம். அது பொய்யாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். இதன் காரணமாகத்தான் நாங்கள் சக்கருக்கு வந்தோம். எதுவரையிலும் அவ்வாறு இருந்தோம் என்றால், வீணானவற்றில் மூழ்கி கொண்டிருந்தோம் என்றால், தொழாமல் இருந்தோம் என்றால், ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருந்தோம் என்றால், மறுமையை பொய்யாக்கி கொண்டிருந்தோம் என்றால், ஹத்தா அதானல் யகீன், எங்களை நோக்கி உறுதியான அந்த மௌத்து வரும் வரையிலே நாங்கள் இப்படியே இருந்தோம். இதன் காரணமாகத்தான் சக்கர் என்ற இந்த நரகத்திற்கு நாங்கள் வந்துவிட்டோம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்குமூலத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மற்ற நாட்களிலே எப்படி இருந்தாலும் அதற்காக தௌபா செய்யக்கூடிய நாட்கள் இந்த 10 நாட்கள். மற்ற நாட்களிலே எப்படி இருந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நாம் அல்லாஹுடைய மஹப்பத்துக்காக, அல்லாஹுடைய மஹப்பத்து இதில் இருக்கிறது. அவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹப்பத் படுகிறான். ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னாலும் அவ்வளவுக்கு அல்லாஹ் பிரியப்படுகிறான். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்தும் உயிரை அர்ப்பணிக்க செல்கிறீர்களே அறப்போர், அதைவிட சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய இபாதத்துகள், ஓதக்கூடிய குர்ஆன்கள், கேட்கக்கூடிய மன்னிப்புகள், செய்யக்கூடிய திக்கர்கள் அந்த அறப்போருக்கு சமமானதல்ல, அறப்போரை விட சிறந்தது என்று சொல்லுகிறார்கள் சொன்னால், ஆகவே நாம் இந்த நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். இதனுடைய ஒவ்வொரு தியாலங்களும் ஒவ்வொரு நிமிடங்களும் நமக்கு மிக மிக முக்கியமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த மாதத்திலே நம்மை சுத்தமாக ஏற்கனவே எப்படி இருந்தோமோ முற்றிலும் மாற்றமாக இந்த 10 நாட்களிலே அல்லாஹுடைய இந்த புனித மாதத்திலே இந்த 10 நாட்களிலே நம்முடைய இபாதத்துகளால் நம்முடைய தௌபாக்களால் அல்லாஹ் உகப்பான காரியங்களை செய்ய வேண்டுமே தவிர அதையும் செய்து கொண்டு இதையும் செய்து கொண்டு இருக்கக்கூடாது. அல்லது வீணானவற்றில் மூழ்கிக் கொண்டே இபாதத்துகளை விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட மகத்துவமிக்கதாக, அப்படிப்பட்ட கண்ணியமிக்கதாக, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு உகப்பான காரியங்கள் நல்ல முறையில் செய்யக்கூடிய ஒரு தருணமாக, ஒரு வாய்ப்பாக நமக்கு இது வந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும்.